sowmiyaanbumani அவர்களுக்காக சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். mettur இல் முக்கிய வீதிகள், கோவில்கள், கல்லூரி சாலைகள், பஸ் நிறுத்தங்கள், உணவகங்களுக்கு நேரடியாக சென்று மக்களை சந்தித்து எடுத்து கூறி வாக்கு சேகரித்து வருவது அனைவரையும் கவர்ந்துள்ளது.
இலவச பஸ் விட்டுருக்கிறேன்னு சொல்லி ஒரு அமைச்சர் பேசுறாரு. ஓசி பஸ்ல போறீங்களே, ஓசி பஸ்ன்னு கேவலப்படுத்துறாரு. தமிழக
பெண் எம்பியா நின்னதில்லை. Dharmapuri யில் எம்பி பெண்கள் எம்பி ஆனதில்லை. ஒரு பெண் அவர்கள் உங்களுடைய பொன்னான வாக்குகளை மாம்பழத்தில் வாக்களித்தீர்கள். ரோடு போட்டு வழி நெடுக்க லைட்டு போட போறோம். ராமமூர்த்தி நகர் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறோம். பட்டா மெயினா உங்களுக்கு பட்டா கொடுக்கணும். பட்டா கொடுத்தா நீங்க வீடு கட்டி லோன் வாங்கிக்கிறீங்க என்பதை சொல்லி, நீங்கள் ஒரு பெண் வேட்பாளர், படித்தவர், பண்புள்ளவர், அடக்கமான ஒரு வேட்பாளர். அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் நீங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ எம்பியும் mettur ல ஒரே அணியில் இருக்குமாறு செய்ய வேண்டும் என்று சொல்லி அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.